ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாவித தோஷங்களும் நீங்கும் ஸ்ரீ கருட பஞ்சமி மிகவும் சிறப்பான நாள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருக்கக்கூடிய கருட பகவான் எல்லா விதமான தோஷங்களையும் பாபங்களையும் போக்கக்கூடியவர். இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே மகாவிஷ்ணு பெருமாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கருட பகவான் சன்னதியில் இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை செஞ்சோம்னா எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும், எல்லா விதமான பாவங்களும் நீங்கும். குறிப்பாக சர்ப்ப தோஷங்கள் நீங்கும். நிறைய பேருக்கு கனவுல அடிக்கடி பாம்பு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி சில பேர் தெரியாமல் பாம்பு அடிச்சிருப்பா, அதெல்லாம் நமக்கே தெரியாமல் ஒரு தோஷமாக வரும். அந்த மாதிரி சர்ப்ப தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அதே மாதிரி சில பேருக்கு அதிகமாக பயம் இருக்கும், எதுக்கெடுத்தாலும் பயப்படுவா. இருட்டில் போனால் பயப்படுவா, தனக்கு பின்னாடி யாரோ வரா மாதிரி இருக்குன்னு சொல்லி பயப்படுவா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனாவசியமான பயங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய மந்திரம் இந்த கருடன் மந்திரம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு மட்டும் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. தினமுமே ஒரு தடவை சொல்லிட்டு வந்தோம்னா நம்மளுடைய பயங்கள் நீங்கும், தோஷங்கள் நீங்கும். இதோ கருட பஞ்சமி என்னைக்கு சொல்ல வேண்டிய ஸ்ரீ கருடன் மந்திரம். ஓம் ஸ்ரீ காருண்ய கருடாய வேதரூபாய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வ வக்ரநாசனாய சர்வதோஷ சர்வ விஷ சர்ப்ப தோஷம் விநாசய ஹோம் பட் ஸ்வாஹா. இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். இந்த விசேஷமான மந்திரம் யாருக்கும் தெரியாது. அதுவும் இந்த கருட பஞ்சமி நாளில் இந்த மந்திரம் சொன்னால் அதிக பலன் கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஓம் ஸ்ரீ கருடாய நமஹா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்கோ. கருட பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்து அனைவரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.